மதுரை கமிஷனர் ஆபீஸ் முன்னாலேயே கத்தியால் குத்தி குடலை உருவி உன்னை மாதிரி ஆட்களை செய்கிறதே தரமான சம்பவம் என மதுரையே பாராட்டுற மாதிரி நடத்தி விட்டுருவேன், இதை ரெக்கார்ட் கூட பண்ணி கமிஷனர்கிட்ட கொடு என மிரட்டல் ஆடியோ வெளியான நிலையில் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் ஒரு பெண். மதுரை மாநகர் ஜெய்ஹிந்தபுரம் பகுதியைச் சேர்ந்த சத்யா என்ற பெண் தெற்கு வாசல் காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் மதுரை மாநகர் புலிப்பாண்டியன் தெரு பகுதியைச் சேர்ந்த சத்யா என்ற பெண் மகளிர் குழுக்கள் நடத்தி வருகின்றேன். இந்நிலையில் மதுரை கீரைத்துறையைச் சேர்ந்த மகாலட்சுமி என்பவரிடம் கடந்த ஒன்றரை வருடத்திற்கு முன்பாக ஒரு லட்சம் ரூபாய் மாத வட்டிக்கு பெற்றிருந்தேன். இதற்காக வட்டியுடன் இதுவரையிலும் ஏழு லட்சத்திற்கும் மேலாக வட்டி மட்டும் செலுத்தியுள்ளதாகவும், மேலும் மகாலட்சுமியின் உடன் பிறந்த அக்காவான உமாவிடம் கடந்த எட்டு மாதத்திற்கு முன்பாக ஐம்பதாயிரம் ரூபாய் வார வட்டியாக ஐந்தாயிரம் என்றபடி பெற்றிருந்தேன். இந்நிலையில் ஆறு மாதத்திற்கு முன்பாக இந்த கடனுக்காக மதுரை சப்பானி கோவில் அருகில் இருந்த மகாலட்சுமியின் அலுவலகத்தில் வைத்து தன்னை மகாலட்சுமி தனது கையில் வைத்திருந்த ஹெல்மெட்டால் அடித்து காயம் ஏற்படுத்தி எனது பைக் மற்றும் செல்போன்கள் இரண்டையும் பிடுங்கிக் கொண்டதாகவும், ஒரு வாரத்திற்கு முன்பாக மகாலட்சுமி என்னை செல்போனில் தொடர்பு கொண்டு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறி மகாலட்சுமி மற்றும் அவரது சகோதரி உமா ஆகிய இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை தெற்கு வாசல் காவல் நிலையத்தில் சத்யா புகார் மனு அளித்தார். இதனிடையே கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக சத்யாவிடம் வட்டி பணம் கேட்டு மகாலட்சுமி பேசிய ஆடியோவில்.
வந்துருவேன்னு சொல்லிட்டேன். நீ என்னை இங்கே பாரு, உன் ஃப்ரெண்டு இப்ப நான் கடைசி வரைக்கும் வேணும்னு நினைக்கிறேன்.
அதே
இதுக்காக நம்ம உங்கள்ட்ட சண்டை போடணும், உன் உங்ககிட்ட நான் அடி வாங்கணும், அசிங்கப்படணும் அவசியப்படலை. நான் விரும்பல, அசிங்கப்படணும் விரும்பல. நான் பணத்தோட வரணும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு அசிங்கப்படணும், எனக்கு எவ்வளவோ பணத்தை நான் வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் இந்த இருபதாயிரம் என்னால பரட்ட முடியாம நான் எவ்வளவு அசிங்கப்படுறேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். எம்புட்டு எம்புட்டு காசு நான் கட்டியிருக்கேன், அது உனக்கே தெரியும். எல்லாத்துக்குமே வாங்கினவங்களுக்கு கூட நான் நாணயமா தான் இருந்திருக்கேன். இந்த பத்து பதினஞ்சு நாளும் நான் சிக்கலா மாட்டிக்கிட்டேன், அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் நாணயமா தான் நடந்துகிட்டு இருந்தேன். இந்த பத்து பதினஞ்சு நாள் என்கிட்ட காசு இல்லாதனாலதான் நான் இப்ப அசிங்கப்பட்டுட்டேன், அவ்வளவுதான்.
நேத்து பூரா வாரேன்ட.
நேத்து வந்துச்சுன்னா நான் நைட்டோட நைட்டா நான் இப்ப வந்திருப்பேன். வரல, பணம் வரல. அதனாலதான் நான் எல்லாத்துலயும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அம்மா கொஞ்சம் அனுப்பி விடுங்க, நான் ஒரு அஞ்சு தேதி ஆறு தேதிக்குள்ள மாத்தி விட்டேன்னு சொல்லி தான் இருக்கேன். எல்லாத்துக்கும் பேசிட்டு தான் ரூபா கேட்டுக்கிட்டு இருக்கேன். காசுக்கு கொடுத்துட்டு தான் வரணும்னு இருக்கேன். நான் உன்னை ஓண்ட போய் நான் பஞ்சாயத்துல தான் இப்போ எல்லா பிரச்சனையும் நீ இருந்தா எனக்கே ஒரு பிரச்சனை, நீ தான் என்னை காப்பாத்தி விட்டணும்னு சொல்லுவேன். உடனே போய் நான் பஞ்சாயத்து போறேன், அது அங்கே இருந்து என்ன பண்ணுவாமா, நான் கமிஷன் ஆபீஸ்க்கு போறேன், வா பெட்டிஷன் எழுதி கொடுத்துட்டு போக தெரியாதா எனக்கு? அப்படி எனக்கு தேவையும் இல்லையே.
கமிஷனர் ஆபீஸ் போனேன்னா நான் மொத சந்தோஷப்படுவேனே.
முதல் சண்டை
கமிஷனர் ஆபீஸ் கிட்டே வச்சு ரெண்டு கையும் அப்படி திருகி கத்திய வச்சு குத்தி அப்படியே உன் குடல உருவி அப்படியே ரெக்கார்டு கூட எடுத்துக்க சத்தியா.
ம் இல்லையே, நான் ரெக்கார்டு எடுக்கல, புக்காடு எடுக்கல.
நீ கமிஷனர் ஆபீஸ் போனேன்னு வச்சுக்க, உன்னைய மாதிரி ஆளுகளை செய்யறதே தரமான சம்பவம் மதுரையே பாராட்டுற மாதிரி நடத்தி விட்டுருவேன்.
ஏ நீ பாராட்ட மதுரையில என்ன
என் மருமையில சரவணனை வர சொல்லுவேன், இவளை இங்கனே கழுத்தறுத்து போடக்கூடாது, கொல்ல மாட்டேன்.
என்னைக்குமே இந்த ஒருத்தி கை இல்லாம கால் இல்லாம தெரியறாங்க பாரு, அப்படியே ஆக்கிட்டு எனக்கு காசு அஞ்சு லட்சத்துக்கு அஞ்சு கோடி செலவழிஞ்சாலும் நான் கவலைப்பட மாட்டேன் சத்யா.
இப்ப இந்த வசனம் எதுக்கு உனக்கு? இந்த வசனம் நான் நீ சொன்னது நீ சொன்ன ஏ இப்ப நீ என்ன சொன்ன?
நீ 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 சொன்ன நீ கமிஷனர் ஆபீஸ்ன்னு சொன்னேல, நீ உன் கொள்கையை சொல்லல, நான் ஏன் கொள்கையை சொல்லணும்ல. நீ ரெக்கார்டே பண்ணி வச்சுக்க.
நான் நீ உன் கொள்கை எனக்கு தெரியாம இருக்க, உன் கொள்கை எனக்கு தெரியாம இல்ல. நான் என்ன சொன்னேன்? காசு என்ன என்ன சொன்னேன்?
இல்ல இல்ல நீ ரெக்கார்டே பண்ணி வச்சுக்க.
ஏன் ரெக்கார்டிங் காலுக்கு
நாளைக்கு கமிஷனர் ஆபீஸ் போனாலும் ஏசி ஆபீஸ் போனாலும் தேவைப்படும்.
ஏ ஏசி ஆபீஸ்க்கு போனாலும் கமிஷன் எல்லாத்துக்கும் நீ அடியால வச்சிருக்க அதுக்கு.
அங்க போன சொல்லிடு, நான் அடியாள் வச்சிருக்கேன், என்னை அடிப்பா கொல்லுவா எல்லாமே கூட எழுதி கூட கூட.
ஆஹ் ஏமா ரவுடித்தனம் பேசுறது இதோட நிப்பாட்டு. என்கிட்ட நீ உன் ரவுடித்தனத்தை பேசாத. நான் இது வரைக்கும் ஒரு வார்த்தை பேசினேன் நானு? நீ சொன்ன எந்த பஞ்சாயத்து பண்ண பண்ணு, அதை நான் பஞ்சாயத்து பண்ணேன்னா அங்கேயே பண்ணிருப்பேன். நான் ஏன் ஓடி ஒளிகிறேன்னு சொன்னேன்? உனக்கு காசு கொடுக்கறதுக்கு தானே ஓடி வந்திருக்கேன்.
நீ தானே இப்ப சொன்ன நான் கமிஷனர் ஆபீஸ் போயிட மாட்டேன்.
நீ தானே சொன்ன.
நீ கமிஷனர் ஆபீஸ் போனா வெளியே வரமுன்னா வெட்டி இழுத்துட்டு போயிருவாங்களா, அதுவுமே உனக்கு தெரியும்ல.
நீ என்ன சொ ஏ நீ வெட்டி இழுத்த நான் எனக்கு என்ன புள்ளையா இருக்கும் குட்டியா இருக்கும் அப்படி போனா போயிட்டு போறேன் போயிடு. அதை பத்தி நான் கவலைப்படல, அதை பத்தி நான் கவலைப்படல.
சரி
புள்ளையா இருக்கா நான் நீ என்ன சொன்ன? நீ அங்க ஒரு பஞ்சாயத்து இழுக்கணும்னு போயிருக்கேன்னு சொன்ன.
சரி, நீ வா கமிஷனர் ஆபீஸ் வா, உனக்கு ஒண்ணுமே இல்லைல்ல சாவா. சரி
சும்மா நீயா ஒரு வார்த்தையை பேசிட்டு நீயா அடுத்தவங்களையும் புரிஞ்சுக்காம பேசுற. நான் என்ன சொல்றேன்? நான் போ ஏய் நீ எதுக்கு ஓடி ஒளியற ஓடி ஒளியற?
நீ தானே சொன்ன கமிஷனர் ஆபீஸ்ல போறேன் அங்க.
பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைக்கிறேன்னு கேட்டேன். நான் பஞ்சாயத்து பண்ணணும்னா பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைச்சு அங்கேயே இருந்துட்டேன். ஓடி ஒளியணும் அவசியம் இல்ல, நான் பணத்தோட வருவேன் தான் சொன்னேன். நீ பேச ஓட்ட இருக்கா இருந்த
நீ என்ன பண்ணி இப்ப எங்க இருக்க?
எங்கேயோ இருக்கேன் பணம்.
மதுரைக்குள்ள இருக்க.
ஏன் மதுரை கொள்ளையில நம்ம இல்ல, நான் பணத்தோட வருவேன்னு சொன்னேன்னு அதோட விடு.
சரி, நான் இன்னைக்கு அஞ்சு மணி வரைக்கும் நான் பாக்குறேன். மணி ரெண்டரை ஆயிடுச்சுல, இன்னும் அஞ்சு மணி வரைக்கும் பாக்குறேன்.
பாரு.
நீ எப்பதான் வாரேன்னு பாக்குறேன்.
ம் சரி. ஆனா வந்தா உன்னை பணத்தோட தான் வருவேன், பணம் இல்லாம வரமாட்டேன்.
பணம் இல்லாட்ட இன்னும் பத்து நாள் ஆனாலும் வர மாட்டேன்.
அப்புறம் பத்து நாள் பத்து நாளைக்கெல்லாம் போகாது போகாது.
ஆஹ் ஆஹ்
அத்தனை நாளைக்கெல்லாம் போட்டா அப்ப ஏன் என் வீட்டுல காணோன்னு என்னை தர மாட்டாங்களா?
இல்ல என்ன இன்னும் பத்து நாள் ஆனாலும் நீ வ இன்னும் பத்து நாள் பிடிக்கும், இன்னும் நாலு நாள் பிடிக்கும், நீ நாளைக்கும்பா, நீ நாளை கழிச்சும்பா.
ஆ இப்ப ஏமே எப்படியும் இன்னைக்குள்ள நான் ரெடி பண்ணிட்டு வருவேன்னு சொல்லிட்டேன்.
ஆஹ்
வீடு நான் பணத்தோட வருவேன்.
ஆஹ் சரி வா.
உன்ன மாதிரிலாம் நான் அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லி நீ சொல்ற வார்த்தைக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன்.
நீ எங்க போனாலும் சரிதான்.
நான் போறதுக்கு ஐடியா இல்லையே. ஏன் போ போ நீ சொல்றியா? போ போன்னு சொல்லிருந்தேன்னா நான் சொல்லல, நீ சொல்றதுக்கு நான் அர்த்தம் சொன்னேன்.
ஆஹ் காலகாலத்துல இப்ப என்ன எனக்கு அரை மணி நேரத்துல வந்து சேர்ற வழியை பாரு.
ஆ ஆ அரை மணி நேரம் சாயங்காலம் அஞ்சு மணி இருந்தா அரை மணி நேரத்தை வந்து சேருங்க. கையில காசு இருந்துச்சு, காசு கையில இருந்தா நான் பத்து.
சரி அஞ்சு மணி.
சார் என் பேர் சத்யா. ஒரு லட்ச ரூபா வாங்கினேன் சார். மகாலட்சுமி ஒரு லட்ச ரூபா வாங்கினேன். கந்து வட்டின்னு வாரம் பத்தாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சத்துக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் கொடுத்தேன். இவங்களால முடியாம அங்கிட்டு இங்கிட்டு கடனை வாங்கி கொடுத்துட்டு அந்த கடன் வேற இவங்க நிக்கிறாங்க. இவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நான் அங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க எல்லாம் நான் சுத்தி கொடுவேன். நீங்க மீடியா பாத்திருப்பீங்க, எங்கிட்ட வாட்ஸ்அப்ல பேசுறது கூட நீங்க பாத்திருப்பீங்க.
இப்போ ஒரு லட்சம் ரூபாய்க்கு இந்த இருபது ரூபாய் எத்தனை வருஷமா எவ்வளவு ஒரு ரூபாய் எவ்வளவு
ஒன்றரை வருஷமா கொடுத்துட்டு இருக்கேன் சார். எத்தனை எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன் சார். எல்லாமே போன் பே ஜிபே எல்லாமே இருக்கு அந்த
சரி, இது மூலம் வேற யாருக்கும்
இல்ல சார், அவங்க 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 தான் வாங்கிட்டு வேற யார்ட்டையும் அவங்க தான் கடை இல்லை.
திருப்பி வேணும் காசு, திருப்பி வேணும், திருப்பி வேணும் எனக்கு அப்படின்னு எல்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. மிரட்டி வீட்டுக்கு பூரா இங்க எல்லாமே நான் வச்சு அனுப்பி விட்டுட்டேன் சார். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகுது சார். இப்ப போன வாரத்துல வந்து பதினஞ்சு பதினஞ்சு இருபது நாளாதான் சார் பிரச்சனை. என்னால பதினஞ்சு இருபது நாள் என்னால பணம் கொடுக்க முடியல.
சரி.
அது வந்து எனக்கு பிரச்சனை அதிகமா இருக்கு. ஆனா ஆளை வச்சு திட்டி விடுவேன், ஆளை வச்சு மிரட்டி விடுவேன், நீ வெளியே வந்துட்டா உன்னை வெட்டாம விட மாட்டேன், திட்டாம விட மாட்டேன், உன் சாமி என் கையில தான் இருக்காங்க.
இப்ப ஸ்டேஷனுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
கமிஷன் ஆபீஸ்ல போய் நான் அங்க வச்சு வெட்டுவேன், நான் இது உனக்கு சம்பளமா நினைப்பேன் அப்படின்னு எல்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ இருக்கும்.
இப்ப இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன் சார்.
சம்பந்தப்பட்ட
இல்ல வரல எடுத்தாங்க, எடுத்து வரதுக்கு போயிட்டான்.
நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க சாரோட வந்திருக்கேன், வக்கீலோட வந்திருக்கேன்
ஓகே ஓகே. காவல் நிலையத்துக்கு போறோம். நீங்க புத்தகம் வந்திருக்கீங்க என்ன?
சார். அங்க இருந்து வக்கீல் சார் வந்து இங்க வர சொல்லிருக்காங்க. சப்பானி கோயிலுக்குள்ள தான் என்னை அடிச்சாங்க.
ஓகே.
அடிச்சாங்க, அடிச்சு காயமா இருக்கு, உடம்பு பூரா காயமா இருக்கு. போன வாரத்துக்கு முன்னாடி அடிச்ச அன்னைக்குதான் நான் வெளியே ஓடனது. அதுக்கப்புறம் நானே சார் எதார்த்தமா உங்கள்கிட்ட நேர்ல பேசணும். நாங்க நேர்ல பேசுறது ஹெல்மெட்டை வச்சு அடிச்சு கையை உடம்பு உடம்பு பூரா அடி. மகாலட்சுமி மகாலட்சுமி தான் என்னை அடிச்சது, ஹெல்மெட்ல வச்சு அடிச்சாங்க. சப்பானி கோயில் அவங்க ஆபீஸ்ல வச்சு
சரிங்க சரிங்க.
கம்பி வட்டி ஃபைனான்ஸ் தான். மகாலட்சுமி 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 ஃபைனான்ஸ். இப்ப வந்து எல்லாருக்கும் சொல்றாங்க நான் தள்ளி இருக்கிறேன். அதுக்கு எல்லாருக்குமே நான் ஏகப்பட்ட பேர் இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு.
அவன் வந்து கண்டுகிட்டே கடந்த கொடுப்பாங்க.
கம்பி வட்டி மட்டும்தான்
சரிங்க, போதுங்க.
சார். நான் வாங்கினது ஒரு லட்சம் ரூபா. என் பேர் சத்யா சார், தீனா நகர். என்னோட வாங்கினது ஒரு லட்சம் ரூபா. ஏழு லட்சம் ரூபா மிரட்டி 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 என்னோட காசை வாங்கி கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட நான் ஏகப்பட்ட ரூபா பூரா கடல்ல இருக்கேன், கடல்ல இருக்கேன்.
அக்கா இங்க பாத்துருக்கோங்க.
டார்ச்சர் எல்லா வீடியோ நீங்க பாத்துருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டார்ச்சர். என்னால வீட்டுல இருக்க முடியல, ஓடி ஓடி திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப அதனால ஒரு லட்சம் ரூபா வாங்கிருக்கேன் சார்.
எவ்வளவு வாங்கிருந்தீங்க?
மகாலட்சுமின்றவங்க அதுக்காக கண்டு வட்டி சார், கண்டு வட்டி
அவங்க என்ன
என்ன வேலை பார்க்குறாங்க?
தீனா சூரத்துறை சர்ச்சையில இருக்காங்க.
பச்சையில இருக்காங்க.
அக்கா நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
மகளிர் குழு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் சார்.
சரிக்கா, எதுக்காக கடை வாங்குனீங்கக்கா?
சார் ஒரு அவசரமா மெடிக்கல் செலவுக்காக வாங்கின கை உடஞ்சிருந்துச்சு பேரையில. ஒன்றரை வருஷம் ஆகுது சார்.
சரி,
ஒன்றரை ஒரு லட்சம் ரூபா வாங்கினேன் சார். எல்லா ரிப்போர்ட்டும் எல்லாமே இருக்கு.
மாசம் எவ்வளவு?
மாசம் நாற்பதாயிரம் ரூபாய் கட்டிருக்கேன் சார். என்னால முடிஞ்ச வரைக்கும் கட்டியிருக்கேன் சார். இடையில என்னால இந்த முந்தா நாள் வரைக்கும் ஐ- ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் போட்டுட்டு இருக்கேன். மூணாவது மூ- போன வாரம் முந்தா நாள் வரைக்கும் எல்லாமே ரிப்போர்ட் இருக்கு.
இந்த ஆடியோ எப்ப பேசுனது?
போன வாரம் ப- போன வாரம் சார், போன வாரம் பிரச்சனை மிரட்டினாங்க.
மிரட்டினாங்க. என்ன பேசினாங்க உங்ககிட்ட?
இப்ப நீ காசை கொண்டு வரீங்களா இல்லையா, இல்லைன்னா கமிஷன் ஆபீஸ் போவேன்னு சொன்னேன். நீ கமிஷன் ஆபீஸ் போய் பாரு, உன் காலை வெட்டுங்க, உன்னை அங்கேயே வந்து எடுப்பேன் அப்படின்றாங்க சார். என் வண்டி என் செல்போன் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க.
எப்ப போயிருக்காங்க?
போ- ஒரு ஆ- போன மாசம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி அதை எடுத்துட்டு போயிட்டாங்க.
அம்மா கூப்பிட்டீங்களா?
போ- புகார் கொடுக்க இவங்கெல்லாம் பயந்துட்டு எதுவும் கொடுக்கல. இவங்க பயந்துட்டு தான் அந்த ஊரை ஓடிக்கிட்டே இருந்தேன். இப்ப என்னால முடியாதனால நான் வந்து என்னால தாங்க முடியல.
கட்சியில இருக்காங்க.
அவங்க எந்த கட்சியில கோயில் அர- அறங்காவல்ல இருக்காங்க. எட்டு லட்ச ரூபாய்க்கு மேல கொடுத்துருக்காங்க சார். எட்டு லட்ச ரூபாய்க்கு மேல கொடுத்துருக்காங்க சார்.
ஒரு லட்சம் ரூபாய். இந்த வாங்கினதுக்கு ஆதாரம் இல்ல, கொடுத்ததுக்கு ஆதாரம் இருக்கு.
ஆ.
இது வரைக்கும் நான் வந்து எட்டு லட்சத்துக்கு மேல கொடுத்துருக்கேன் சார். ஒரு லட்சம் ரூபாய்க்கு எட்டு லட்சம் ரூபாய் இருக்கு. எங்க ப்ரூஃப் இருக்கு.
இந்த பணம்லாம் எப்படி அனுப்புனீங்க?
ஜிபே போன் பே மூலமா அனுப்பியிருக்கேன்.
வாங்கினது எப்படி வாங்குனீங்க?
கையில தான் வாங்கினேன், கையில தான் வாங்கினேன், பணமா தான் வாங்கினேன்.
இல்ல, நீங்க பேசின ஆடியோல அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ண தயாரா இருக்கேன்னு அஞ்சு
என்ன சார்? ஆமா ஆமா,
அப்ப அஞ்சு லட்சம் ரூபா வாங்குனீங்களா?
லட்ச ரூபா கொடுத்தாங்களா?
அஞ்சு லட்சம் ரூபாய் என்கிட்ட கொடுக்கல சார். கழிச்சு கழிச்சு வட்டியை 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 போட்டு போட்டு என்கிட்ட என்ன பண்ணி அந்த எட்டு லட்சத்துக்கு எண்பதாயிரம் ரூபாய்க்கு மேல நான் கொடுத்துருக்கேன் சார்.
வாங்க மூணே சொல்லுங்க, எவ்வளவு வாங்குனீங்க? ஏன் இவ்வளவு நாளா கம்ப்ளைண்ட் கொடுக்கல?
சார் பயந்துட்டு தான் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அதனால என்னால என் ஊருக்கு ஆபத்து வந்துருன்னு என்னால பயந்துட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல சார். இதுதான் சார் நடந்தது. என்னால முடிஞ்ச கொடுத்தா வந்திருக்கேன் சார்.
இல்ல இல்ல இல்ல, அமைதி அமைதி, பதட்டப்படாம, அக்கா பதட்டப்படாம.
இந்த அஞ்சு நாள்.